வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, ஒருத்தர் ஒரு அம்மையார் வந்து ஜாதகம் பார்க்கறதுக்கு கொடுத்துட்டு, இந்த ஜாதக கட்டத்தில் எனக்கு காதல் திருமணம் நடக்குமா, அரேஞ்ச் மேரேஜ் நடக்குமா அப்படின்னு கேட்டாங்க. காதல் திருமணம் வந்து நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்கனாலுமே அவங்க வந்து ஏதோ காதல் திருமணத்தில் காதலில் வந்து இருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து உறுதியாக சொல்லலாம். சரி, அவங்களுடைய கட்டங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து காதல் திருமணம் தான் நடக்கும் அப்படின்றத வந்து உறுதியாக சொல்லிட்டோம். அதுலேயும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அந்த காதல் திருமணம் செய்தாலும் அந்த திருமண வாழ்க்கை வந்து எப்படி இருக்குன்றத வந்து நம்ம வந்து தெள்ள தெளிவாக அந்த கட்டத்தை பார்த்து சொல்லிட்டோம். காதல் திருமணத்துக்கு இவ்வளோ உறுதியாக எப்படிங்க நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்றது வந்து நம்ம ஒரு கட்டத்தை போட்டு விளக்கி பார்க்கலாம். இப்போ இந்த ஜாதகியினுடைய கட்டத்தை பாருங்கள். தனுசு லக்கணம், லக்கணத்திலேயே சனி, ரெண்டில் ராகு மகரத்தில், மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் செவ்வாய், கடகத்தில் கேது குரு, கன்னியில் வந்து புதன் சுக்கிரன் சூரியன், அதிலே வந்து மாந்தி இருக்கார். இந்த ஜாதகி அஸ்வினி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்திருக்கிறாங்க. இந்த ஜாதகி கேது தசை வந்து ஆரம்பத்தில் போயிருக்கோம். இப்போ வந்து இவங்களுக்கு வந்து முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசு வந்து கடந்து போயிட்டுருக்கு. இது வரைக்கும் திருமணம் இல்லை. அது ஏன் இல்லாமல் போகுது அப்படின்றத வந்து முழுசாக விளக்கமாக பார்க்கலாம். திருமண பந்தம் என்றா என்றாலே ரெண்டு ஏழு பதினொன்று. நாடி ஜோதிடத்தில் சுகர் நாடியில் வந்து ரெண்டு ஏழு பதினொன்று நல்லா இருக்கும் பட்சத்தில் இளமையில் திருமணம், ரெண்டு ஏழு பதினொன்று நல்லா இல்லாத பட்சத்தில் தடைப்பட்ட திருமணம், தாமத திருமணம், திருமண வாழ்க்கை வந்து சுமாராக தான் இருக்கும் அப்படின்றத உறுதியாக சொல்லிடலாம். சரி, இது வரைக்குமே திருமணம் இல்லை, முப்பத்தஞ்சு வயசு ஆகுது, இது வரைக்கும் திருமணம் இல்லை. அப்போ காதல் திருமணம் செய்து அந்த காதல் திருமணம் கூட இவர்களுடைய இனம், மொழி, மதம் அதை மாறுபட்ட சிந்தனையில் வந்து திருமணம் பண்ணணும். அப்படி இருந்தால் தான் அந்த காதல் திருமணம் வந்து கொஞ்சமாவது போகும். சரி, இந்த கட்டத்தில் பாருங்கள். தனுசு லக்கணம், லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி வந்து புதன், உத்திராட நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருக்கிறாரு. அவர் நீசமாயிட்டார். புதன் வந்து மீனத்தில் போய் அம்சத்தில் நீசமாயிட்டார். அப்போ ஏழாம் அதிபதி பலம் இல்லாமல் போகுது. அதனால தான் வந்து திருமணம் மேடை செய்து கல்யாணம் பண்ணுற அமைப்பு இவங்களுக்கு இல்லை. ஏழாம் இடம் தான் திருமணம் பண்ணி வைக்கும். அது வந்து பெண் வீட்டு சைடில் ஒரு நூறு பேர், மாப்பிள்ளை வீட்டு சைடில் நூறு பேர், ஒப்பந்த தாம்பலம் போட்டு மேடை வைத்து திருமணம் பண்ணக்கூடிய தன்மை இந்த ஜாதகிக்கு இல்லை. ஏன்னா ஏழாம் அதிபதி அம்சத்தில் நீசம் பெற்றுவிட்டார்.
ரெண்டாம் இடம் குடும்ப அபிவிருத்தி, அது எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்தோம்னு வச்சுங்களேன். சனி இவ தனுசு லக்கணத்துக்கு சனி, அந்த சனி வந்து லக்கணத்திலே இருக்கிறார். லக்கணத்தில் இருந்தாலும் பூராட நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதி யாருன்னு பார்த்தா சுக்கிரன். சுக்கிரன் வந்து ராசியிலே நீசத்தில் போயிட்டார், கன்னி வீட்டில். அப்போ குடும்ப அபிவிருத்தியும் நீசம் பெற்று விட்டது. ரெண்டாம் அதிபதி அவர் நின்ற கால அதிபதி சுக்கிரன் நீசம் ஆயிடுச்சு. இதான் சுகர் நாடியினுடைய விதி பாருங்க, அப்படியே பொன்னான கோல்டன் விதி மாதிரி. ஏன் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் திருமணம் நடக்கலை கேள்வி அப்படியே பட்டு பட்டுன்னு வந்து வந்து உட்காரும், ஜாடிக்கு ஏற்ற மூடி மாதிரி வந்து உட்காரும். அப்போ வந்து குடும்ப அபிவிருத்தியை உண்டு பண்ணாத அளவுக்கு ரெண்டாம் இடமும் அவர் நின்ற கால அதிபதி நீசம் பெற்றார், ஏழாம் இடமும் அவர் நின்ற கால அதிபதி உத்திராடம் நாலாம் பாதம் அம்சத்தில் நீசமாயிடுச்சு. சரி, பதினோராம் இடம் ஏழுக்கு ஐந்து காதல் திருமணம் நடக்குமா? அடுத்த கேள்வி இவங்க கேட்குறாங்க பாருங்க. ஏன்னா திருமண மேடை செய்து அதில் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு இல்லைன்னா அடுத்தது என்ன அமைப்பு இருக்கணும்? காதல் திருமணம் தான். ஓடி போய் திருமணம் பண்ணிக்கிறது, மனதுக்கு பிடிச்சவங்கள சேர்த்துக்கிறது, இல்லை லிவிங் டுகெதரில் வாழறது, இதெல்லாம் இருக்கணும்ல. அது பதினோராம் இடத்தை பார்க்குறோம். அந்த பதினோராம் இடம் வந்து சுக்கிரன், தனுசு லக்கணத்துக்கு சுக்கிரன் ஆல்ரெடி நீசம் பெற்று அவர் அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறார். பாருங்கள், அஸ்த நட்சத்திரம் தான் சந்திரனுடைய நட்சத்திரம். ரா அதாவது தனுசு லக்கணத்துக்கு அட்டமாதிபதி தான் சந்திரன். அட்டமாதிபதி சந்திரன் ஒன்றும் செய்ய மாட்டார், ஆனால் அவருடைய நட்சத்திரம் கண்டிப்பாக அவர் வேலையை செய்யும். அப்போ பதினோராம் அதிபதி சந்தோஷம். அப்போ எட்டாம் அதிபதியினுடைய காலில் அந்த சந்தோஷம் போய் உட்காந்துக்குச்சு, மகிழ்ச்சி, குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும். கணவன் மனைவி ஏழுக்கு ஐந்து கணவன் மனைவி காதலிப்பது. அப்போ இவங்க வந்து யாரோ ஒருவருக்கு ரகசியமான வாழ்க்கைக்கு ரகசியமான குடும்ப பெண்ணாக இவங்க வாழணும், இவங்க திருமணம் பண்ணிக்கணும், இவங்க காதல் செய்து குடும்ப வாழ்க்கையை வாழக்கூடிய தன்மை. அதை தான் இது இவங்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்லு. காதல் திருமணம் தான் இவர்களுடைய வாழ்க்கைக்கு உகந்தது. அந்த காதல் எப்படி இருக்கும்? யாரோ ஒருத்தர் திருமணம் பண்ணியிருப்பார், இவங்க திருமணம் பண்ண ஆளை வந்து காதலிப்பாங்க. அதை தான் இந்த இவங்களுடைய ஜாதக அமைப்பு சொல்லுது. பிரச்சனையில் இருக்கு, இவங்க எப்பொழுதும் பிரச்சனையிலேயே இருக்கணும், ரகசியமாகவே இருக்கணும். அதுதான் இவங்களுடைய ஜாதக கட்டம் சொல்லுது. பதினோராம் அதிபதி ஏழுக்கு ஐந்து, ஏழு கணவன், கணவனுக்கு ஐந்தாம் இடம் காதல். அந்த பதினோராம் அதிபதி என்ன சாரம்? சந்திரனுடைய சாரம். சந்திரன் லக்கணத்துக்கு அட்டமாதிபதி, அட்டமாதிபதியினுடைய சாரத்தில் சுக்கிரன் இருக்கிறார், பதினோராம் அதிபதி. அவரே கலஸ்தரகாரகன். இவங்க யாரோ ஒருவருக்கு திருமணமாகி ரகசியமான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாழ்க்கை இவங்களுடைய ஜாதகத்தில் இருக்குன்றதை நம்ம அப்படியே தெள்ள தெளிவாக எழுதி சொல்லலாம்.
இப்போ இவங்க நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்ததுனால இவர் ரகசியமாக இந்த வார்த்தைகளெல்லாம் நம்ம சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த போல் நிறைய இப்போ இவங்களுக்கு பன்னிரெண்டாம் இடம் யாருன்னு பாருங்களேன். அயன சயன போகம். பன்னிரெண்டாம் இடம் வந்துட்டு அசுப கிரகங்கள் இல்லை ஆறு எட்டு பன்னிரெண்டில் தொடர்பு பெற்றால் அவங்க வந்து ஏற்கனவே திருமணமான நபரைத்தான் அவர்களுடைய படுக்கை அறைக்கு அவர்களுடைய கட்டில் சுகத்துக்கு அது வந்து இறைவனுடைய டிசைன் அப்படி தான். தனுசு லக்கணம் பன்னிரெண்டாம் அதிபதி செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்குது பாருங்கள். அவர் ஏறின சாரநாதன் பாருங்கள், சந்திரனுடைய சாரம் ரோகிணி சாரத்தில் இருக்கிறாரு, அட்டமாதிபதியினுடைய சாரத்தில். எப்படி கனகச்சிதமாக வந்து பொருந்தது பாருங்க. இப்போ எப்போ இதெல்லாம் நடக்கும் அப்படின்ற அடுத்த கேள்வி ஒன்று இருக்குல்ல. சுக்கிர தசை கேது தசையில் பிறந்தாங்க, சுக்கிர தசை முடிஞ்சு சூரிய தசை முடிஞ்சு சந்திர தசை போயிட்டுருக்கு. சந்திரன் அட்டமாதிபதியினுடைய தசை சந்திர தசையும் இப்போ முடிகிற கண்டிஷனில் இருக்குது. அடுத்து வரப்போகிற தசை வந்து செவ்வாய் தசை. செவ்வாவும் ரோகிணியினுடைய சாரம் பெற்று, அதான் சந்திரனுடைய சாரம் பெற்று அனைத்து தசையுமே அட்டமாதிபதியினுடைய காலில் தான் இயங்குது இவங்களுக்கு. அப்போ இந்த ஜாதகி தேள் இருக்குதுல்ல, அது என்ன பண்ணும், பதுங்கி இருக்கிற வரைக்கும் அந்த தேளுக்கு பிரச்சனையே கிடையாது. கொடுக்கு தூக்கின்னு வெளியே வந்ததுன்னு வச்சுங்களேன் பிரச்சனை அதுக்கு. அதுபோல் இந்த ஜாதகி மட்டும் கிடையாது, எந்த ஜாதகி எந்த ஜாதகனாக இருந்தாலும் அட்டமாதிபதியினுடைய தசையோ புத்தியோ அவர் வந்து வாழ்க்கை முழுவதும் அட்டமாதிபதியினுடைய காலில் மாற்றிக்கொண்டால் ஒரு தசை, ரெண்டு தசை, மூணு தசை, நாலு தசை வரைக்கும் கூட அட்டமாதிபதியினுடைய தொடர்பு இருந்ததுன்னா அந்த ஜாதகரோ அந்த ஜாதகியோ இருக்கிற இடம் தெரியாமல் வாழ்க்கை பயணங்கள் வந்து வாழணுன்றது தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய டிசைன். அதுதான் இந்த ஜாதகையினுடைய தன்மையை அப்படி விலாவரியாக விளக்கமாக எடுத்து காமிக்குது. இதை எதுக்கு எடுத்து போட்டால், காதல் திருமணம் தான் உகந்த திருமணம், மொழி மாறிய திருமணம், மதம் மாறிய திருமணம். ஒரு சில வீட்டில் காதல் செய்து திருமணம் செய்தால் ரொம்ப எதிர்ப்பாங்க. ஆனால் அவங்களுடைய கட்டத்தில் அதுதான் இருக்குன்னா அதை யாராலையும் மாற்ற முடியாது. அதை அந்த பிராப்தத்தை அழகாகவே அது கொண்டு வரும். அது இப்போ இந்த ஜாதகி பிறக்கும் பொழுதே தாய் தந்தையரை எகுத்துக்கிட்டு அவங்க வந்து காதல் திருமணம் செய்யணும், ரகசியமாக குடும்பம் நடத்தணும், ரகசியமாக இருக்கணும்னா இவங்க ஆசைப்படுவாங்க. கட்டங்கள் அது போல் இருக்குது. இவங்களுடைய வாழ்க்கையை எடுத்து சொல்லுது, அப்படியே டெவலப்பர் மாதிரி கண்ணாடியில் மா முகத்தை பார்க்குற மாதிரி எடுத்து சொல்லுது. அது இவங்க ஜாதகியோ ஜாதகனையோ குறை சொல்வதற்கு ஒன்றும் இல்லை.
இவங்களுடைய வாழ்க்கையே கிரகங்கள் சொல்லுது. இவங்க பிறக்கும்போது இந்த நிமிஷத்தில் இந்த இப்படிலாம் வளிமண்டலத்தில் கிரகங்கள் அமர்ந்தால் இப்படிப்பட்ட வாழ்க்கையை இவர்கள் வந்து பயணிப்பார்கள்ன்றத வந்து கிரகங்களை நம்ம வந்து ஒரு ஃபார்முலா மாதிரி பயன்படுத்திக்கலாம். ஆனால் இந்த கிரகங்கள் தான் அந்த குழந்தையை இயக்குதுன்றது கிடையாது. அந்த குழந்தை அந்த பிராப்தத்தில் தான் பிறக்குதுன்றத நம்மளுடைய முன்னோர்கள் அவ்வளோ அறிவுபூர்வமான இந்த ஜோதிட முறையை வந்து நம்மளுடைய முன்னோர்கள் கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஒருவருக்கு காதல் திருமணம் தான் நடக்கும், கட்டாய திருமணம் தான் நடக்கும், மொழி மாறிய திருமணம் தான் நடக்கும், இனம் மாறிய திருமணம் தான் நடக்கும் அப்படின்றத அவரவர்களுடைய ஜாதக அமைப்பு ரெண்டு ஏழு பதினொன்று, திருமணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று இந்த அமைப்பை பாருங்கள். இந்த ஜாதகிக்கு எப்படி இருக்குது பாருங்கள். சுக்கிரன் கலஸ்தரகாரகன் ஆல்ரெடி நீசம் பெற்று கன்னியில் இருக்கிறார். ஏழாம் அதிபதி புதன் அவருக்கு நீசம் பெற்று அவர் நாலில் இரு அதாவது அம்சத்தில் நீசமாயிடுறாரு. அந்த இப்போ அடுத்தது ரெண்டாம் அதிபதி சனி பகவான் அவர் போயிட்டு என்ன பண்ணுறாரு, பூராட நட்சத்திரத்தில் வாங்குறாரு. சுக்கிரனுடைய சாரத்தில் ஏன் வாங்கணும்? அதிலே வந்து கேதுவோட சாரம் இருக்குது, அதுவும் அட்டமத்தில் உக்காந்துருக்கு கேதுவும் இவங்களுக்கு. அதே வந்து சூரியனுடைய சாரம் இருக்குது. எந்த ஒரு ஜாதகரும் அதனால்தான் லக்கணங்கள் வந்து முக் மிக மிக முக்கியமாக வந்து பார்க்கப்படுது. லக்கணத்தை வச்சு தான் ரெண்டு ஏழு பதினொன்று இந்த ஜாதகம் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்றது. ஆரம்ப காலகட்டத்தில் நாடியில் குரு தான் வந்து ஜாதகர். இப்போ இந்த குரு இந்த ஜாதகரே எடுத்துங்களேன், குரு வந்து கேதுவோடு சேர்க்கை பெற்றிருக்கிறார். அந்த குரு ஏறின நட்சத்திரம் பாருங்க, பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? சனி. குருவும் சனியும் ஆறு எட்டாக இருக்காங்க. ஒரே வார்த்தை நாடி ஜோதிடத்தில் குரு ஜாதகர், ஜாதகர் வந்து பூச நட்சத்திரத்தில் ஏறுகிறார். அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி ஆறு எட்டாக உட்காந்துருக்காரு. இவங்களுடைய வாழ்க்கையே ரகசிய வாழ்க்கை. இந்த ஜாதகரே இந்த இப்படி தான் இருப்பாங்க அப்படின்றது ஒரே வரியில் சொல்லிடலாம். இப்போ இவங்களுக்கு இப்போ கலியுகத்தில் டிஜிட்டல் உலகத்தில் ஜோதிஷ முறைகள் வந்து வளர்ந்து வரும் பட்சத்தில் நாடியில் லக்கணங்கள்லாம் உருவாகி லக்கணங்களில் பார்க்கும்போது இன்னும் மிக அற்புதமான துல்லியமான பலன்களை வாரி வழங்குறது. அதனால தான் நாடி ஜோதிடத்தில் சாரங் சாரநாதன் எதில் நிற்கிறாரு, அவர் நின்ற அது கால அதிபதி எதில் நிற்கிறாரு, அது லக்கணத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்றது, அது தசாபுத்திக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் மிக மெருக்கேற்றின மாதிரி அதனுடைய பலன்கள்லாம் வருது. முப்பத்தஞ்சு வயது வரைக்கும் திருமணம் ஆகலை, சரி இதுக்கப்புறமாவது காதல் திருமணமாவது ஆகுனா கண்டிப்பாக காதல் திருமணம் ஆகும். எப்பொழுது ஆகும் அப்படின்னா இப்போ அவங்களுக்கு சந்திர தசை போயிட்டுருக்கு, அடுத்ததாக செவ்வாய் தசை போகும்போது அதுவும் ஆறில் தான் இருந்து நடத்துது. இவர்களுக்கு அரேஞ்ச் மேரேஜ் நாலு பேர் பார்த்து வைக்கக்கூடிய த தன்மையில் அமைப்பே இல்லை. இப்போ இவங்க லக்கணம் வந்து ஏ தனுசு லக்கணம். ஏழாம் அதிபதி யார்? புதன். அந்த புதன் புதனுக்கு ஆயுள் ஸ்தானாதிபதி யார்? சனி. அவர் எங்கே இருக்கிறாரு? பூராட நட்சத்திரத்தில் இருக்கிறார். அந்த நட்சத்திர அதிபதி சுக்கிரன் நீசமாயிட்டார். அப்போ வந்து இவரை இந்த ஜாதகியை கல்யாணம் பண்ணிக்க போகிற மாப்பிள்ளை எப்படி இருப்பார் பாருங்க. இதுதான் வந்து கலஸ்தர தோஷம்னு சொல்லுவாங்க, மாங்கல்ய தோஷம்னு சொல்லுவாங்க, சாரி. அப்போ இந்த பெண்ணுக்கு கணவனுடைய மாங்கல்யத்தை, கணவனுடைய உயிரை, இப்போ ஏழாம் இடம் மிதுனம் வருது. மிதுனத்துக்கு எட்டில் வந்து ராகு இருக்கான். ராகு உயிரை எடுப்பான். அவர் ஏறின நட்சத்திர அதிபதி யாருன்னா சந்திரன். அந்த சந்திரன் எங்கே இருக்கிறாரு? பதினொன்றில் இருக்கிறார். உபய லக்கணமாக வருதா மிதுனம். அவர் அட்டமாதிபதி, அதாவது ராகு சந்திரனுடைய சாரம் திருவோண நட்சத்திரம். அவர் உக்காந்த வீட்டில் வந்து பாருங்கள், பதினொன்றில் உக்காந்துட்டார் மேஷத்தில். அந்த மிதுன லக்கணத்துக்கு நம்ம பார்க்கும்போது அவரே நம்ம நாடியில் சுகர் நாடியில் ஏழாம் அதிபதி புதன். அந்த புதன் எங்கே இருக்கிறாரு? கன்னி வீட்டில் இருக்கிறாரு. அதே லக்கணமாக போட்டோம்னா அவருக்கு ஆயுள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் வராரா? இந்த விஷயம் எப்படி போய் பார்த்தாலும் கண்ணாடி மாதிரி எடுத்து காமிக்குங்க. அப்போ இவங்க இவங்க வீட்லேயோ இவங்களையோ திருமணம் பண்ணி இவங்களுக்கு திருமணம் செய்து குடும்பம் அபிவிருத்தி செய்யக்கூடிய இயல்பான எல்லாருக்கும் சம்மந்தப்பட்ட முறையில் இவருக்கு வந்து திருமணம் ஆகி அந்த மு திருமணம் குழந்தை பாக்கியம் இயல்பான வாழ்க்கை முறைகள் வந்து கொஞ்சம் குறைவுன்றத எவ்வளோ தெளிவாக சொல்லிப்பார். இப்போ இவங்க எல்லாம் எப்படிப்பட்ட வாழ்க்கையில் வாழணும் அப்படின்றத வந்து நம்ம ஆரம்பத்தில் சொன்னோம். அதே போல தான் இவங்களுடைய வாழ்க்கை, ரகசிய வாழ்க்கை, காதல் திருமணம், இந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்தாங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை அப்படியே மெச்சூர்டாக போயிட்டுருக்கோம் அப்படின்றத வந்து தெளிவாக எடுத்து சொல்லலாம். இதை விட இந்த ஜாதகத்தை இவ்வளோ ஓப்பனாக அதுவும் பொது தளத்தில் இந்த சொல்ல முடியாது. இதே பர்சனலாக தனியாக பார்க்கும்போது இன்னும் விலாவரியாக இவங்களுக்கு வந்து நாம் வந்து சொல்லியிருக்கோம். அப்போ ஒருவருடைய வாழ்க்கையில் காதல் திருமணமாக, அரேஞ்ச் மேரேஜா, அல்லது அவங்களுக்கு எப்படிப்பட்ட திருமண அமைப்பு, அவர் வாழக்கூடிய கணவர் எப்படி வருவார், மனைவி எப்படி வருவார்ன்றத எவ்வளவு தெள்ள தெளிவாக சுகர் நாடியில் அவருடைய சாரநாதன்கள் எங்கே இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏற்ற தசாபுத்திகள் எப்படி பயணம் பண்ணுதுன்றத தெளிவாக எடுத்து சொல்கிறது தான் நம்ம சுகர் நாடியினுடைய மெத்தடு. இந்த வீடியோ விளக்கங்கள் போதுமாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பி விடுங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா என்னுடைய கன்சல்டன்ட்டில் என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன், என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன், என்னை கான்டாக்ட் பண்ணலாம். நமது நேயர்கள் ஆற்றிலோடும் நீரோடைய போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக நேயரை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.